பெரும்பங்கு வணிக வரித்துறை தான் இன்றைக்கு நிதி வருவாய் அதே போல ஏற்றுமதியில மிகப்பெரிய நெருக்கடி வந்திருந்தாலும் அதன் மூலமாக நம்முடைய வருவாய் குறையும் என்று எதிர்பார்க்கிற நேரத்தில் அதற்கு பல்வேறு செய்கின்ற விதமாக விதமாகவும் அதே நேரத்தில் இதுவரை பார்க்காத தொழிலுடைய இருக்கிறவர்களையும் நாம் கண்டறிந்து அவர்கள் மூலமாக நிச்சயமாக வரக்கூடிய வருவாயை அரசுக்கு வர வைக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். அந்த லெவலில் உங்களை ஆய்வு செய்வாங்க. அவங்க மேலே இருக்கக்கூடிய நம்ம ஆணையர் சொல்கிறது, அது போல் செயலாளர் இருந்தாலும் சொல்கிறதான் நீங்கள் அதை தான் கண்டுபிடிச்சிட்டு இருந்தீங்க. எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரியல. அது மழை கான்ட்ராக்ட் வந்துச்சுன்னா இந்த மாதிரி கூட்டம் போட முடியாது. அதனால் அந்த பிப்ரவரிக்குள்ளேயே அந்த அரசுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வருவாயை முடிந்த அளவுக்கு நாம் அதை சரி செய்யக்கூடிய பணியில் உங்கள் ஆலோசனைகளை வழங்கி அதை எப்படி நிறைவு செய்ய வேண்டும் என்ற அதை அரசு நினைக்கக்கூடிய வகையில் நிதியை நாம் முறையாக கொண்டு வந்து அரசுடைய கருவூலத்தில் சேர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய முக்கியம். அதை நீங்கள் எல்லாம் கவனத்தில் கொண்டு நேரடியாக அதை செய்து தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். முழுசாக தெரியாது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிஎஸ்சி போலீஸ் கமிஷன் உங்கள் எல்லாரையும் நேரடியாக நம்ம கமிஷன் மூலமாக, ஏன்னா கூடுதல் ஆணையர்கள் வந்து மாதம் மாதம் அவங்க ஆய்வு செய்வாங்க. அது எனக்கு தெரியாதுன்னா என்னென்னா இது மாதிரி நம்ம கூட்டம் நடந்திருந்தால் தான் தெரியும். அதில் மதுரையிலேயே தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் எனக்கு தெரியாது. எங்கேயாவது ஒரு பிரச்சனை எங்கேயாவது ஒரு வந்தால் அது மட்டும் என் கவனத்துக்கு வரும். அது உடனே நம்ம ஜேசி.
இல்லை.